எசேக்கியா அண்ணன் தீர்க்கதரிசி எப்பவுமே சொல்லுவாங்க. ஒரு முறை சொன்னாங்க, மார்க் ஒன்பதாவது அதிகாரம், இயேசு மலையில மறுரூபமாகிற அனுபவம் சீஷர்கள் மத்தியில மூணு பேர் முன்னால. அதை முடிச்சுட்டு இயேசு கீழே இறங்கி வருகிறார். அப்பொழுது கீழே ஒரு திரள் கூட்ட ஜனங்கள் இயேசுவுக்காக காத்திருக்கிறாங்க. வேதத்துல வாசிக்கிறோம். இதை எசேக்கியா அண்ணன் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவர்கள் இயேசுவை கண்ட பொழுது மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். இவங்க யாரும் தெரியாத ஜனங்க அல்ல, தெரிஞ்சவங்க தான். இவங்க மத்தியில் அவர் அடிக்கடி உலா வருகிறார், இவங்களுக்கு அடிக்கடி பிரசங்கம் பண்றார், அடிக்கடி அவங்களுக்கு ஊழியம் செய்தார். ஆனா இன்னைக்கு இயேசு அவங்க பாக்குறப்ப ஆச்சரியப்பட்டாங்களா, ஆ இயேசு. அதான் எசேக்கியா என்ன சொல்லுவாங்க, நான் ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இயேசு ருசி போயிடக்கூடாது வாழ்க்கையில. இன்னைக்கும் இயேசுன்னா நாக்குல இத்தனை கிலோ அல்வா தின்றிருந்தாலும் இன்னைக்கும் அல்வாவை பார்த்தா அப்படி ஊறுதில்ல நாக்கு. சக்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு ஊறும் ஊறும், அவங்களுக்கு தான் ஜாஸ்தியா ஊறும், ஆனா பயம் வரும். இத்தனை முறை அல்வா தின்னே அல்வாவோட ருசி மாறலையே, அவர் தேனிலும் மதுரம். இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே. சொல்லுங்க, இயேசு நாமமே ருசி உள்ளதே, எத்தனை வருஷம் ஆனாலும் இனிமை யானதே. நான் சொல்லவா, எசேக்கியா அண்ணன் தீர்க்கதரிசி எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தாரு? எப்படி ஜெபம் பண்ணலாம், எப்படி விசுவாச அறிக்கை செய்யலாம், எப்படி தீர்க்க தரிசனம் சொல்லலாம், எப்படி ஊழியத்துல வல்லமையா வரலாம், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் கொஞ்சம். ஆனா அதை விட அதிகமா என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தாரு?
இயேசு மேல நேச வெறி, இயேசு மேல பாசம், இயேசு மேல அன்பு, இயேசு மேல ஆசை, இதை தான் சொல்லி கொடுத்தார். ஆமென். இன்னைக்கு எசேக்கியா அண்ணன் உலகெல்லாம் அறிகிற தீர்க்கதரிசியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒண்ணு சொல்லுவார் அவர், இயேசுவின் காதலர் அவர். எத்தனை பேர் ஏற்கனவே பல வருஷங்களா பெராக்காவுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், என் இயேசுவை காண என் உள்ளம் அப்படின்னு எசேக்கியா ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. என்னெல்லாம் என்னெல்லாம் ரொம்ப இயேசு பக்கம் ரொம்ப கிட்ட சேர்த்தது என்னன்னா அந்த ஒரு பாட்டு தான். நான் கல்லூரியில காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த காலத்துல எசேக்கியா அண்ணாவை முகமுகமா பாக்குறதுக்கு முன்னாலேயே அந்த பாட்டை கேட்டேன். அந்த பாட்டை கேட்டுட்டு எனக்குள்ளார வந்துச்சு பாருங்க ஒரு ஆசை. ஏன்னா இயேசு ஒரு பக்திக்குரியவரா தெரிஞ்ச இந்த ஆவிக்குரிய உலகத்துல இயேசுவை பாசத்துக்குரியவரா காமிச்சது தீர்க்கதரிசி எசேக்கியா அண்ணன் தான். அன்பானவர்களே, இயேசுவை மார்த்தாளும் வரவேற்றாள், மரியாளும் வரவேற்றாள். ஆனால் மார்த்தாள் இயேசுவுக்குரிய பணிகளை செய்ய போனால், ஏ மரியாளோ இயேசுவுடைய பாசத்துக்கு வந்து உக்காந்துட்டா. கையை தட்டுங்களேன். ஓ ரபா ரகா ரபா சந்தரபா. ஏசாவும் அப்பாவுக்கு பாசமான பிள்ளைதான், யாக்கோபும் அப்பாவுக்கு பாசமான பிள்ளைதான். ஆனா ஏசா விட்டான் ஜவாரின்னு வெளியே போய் வேலை வேலை வேலைன்னு ஓடினா. ஆனா யாக்கோபோ கூடார சஞ்சாரியாய் வாழ்ந்தான். அம்மாவோட ஆலோசனை வந்துச்சு, அப்பாவுக்கு லேசா வாசனையை எடுத்து கொடுத்தா அப்பாட்ட ஆசீர்வாதத்தை வாங்குனா. இன்னைக்கு நீங்களும் நானும் யாரா இருக்க போறோம்னு முடிவு பண்ணிடுங்க. வேலையும் சரிதான், ஊழியமும் சரிதான். எசேக்கியா சொல்லுவாரு, என் ஊழியத்தை விட நான் இயேசுவை அதிகமா நேசிக்கிறேன். எசேக்கியா தான் சொல்லி கொடுத்தாரு. முதல்ல ஊழியம்னா பைபிள் எடுத்துக்கிட்டு போய் வெளியில போய் பேசுறது அது அல்ல. ஊழியம்னா அவருக்கு ஊழியம் செய்யறது, பிறகு அவருக்காக ஊழியம் செய்யறது. மரியாள் செஞ்ச ஊழியம் அவருக்கு, மார்த்தாள் செஞ்ச ஊழியம் அவருக்காக. அவருக்கு சாப்பாடு போட, அவருக்கு தண்ணி கொடுக்க, அவருக்கு ரத்ராஜ் எல்லாம் தேவைதான். ஆனா எல்லாத்துக்கும் முன்னால அவருக்கு. எல்லாரும் சொல்லுங்க, நான் அவருக்கு. ஆண்டவரே சொன்னாரு ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல, இந்த ஜனத்தை நான் என்னது எல்லாம் சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நம்மளெல்லாம் பார்த்து நீ கற்பனை பண்ணி பாருங்க, காலையில உங்களை என்னை பார்த்து சொல்ற, இந்த ஜனத்தை நான் எனக்குன்னு உண்டாக்குனேன். கையை தட்டலாமே, எனக்குன்னு உண்டாக்குனேன். ஏம்மா நீ எனக்குன்னு யார் இருக்கா, எனக்குன்னு என்ன இருக்கு, எனக்குன்னு ஏது இருக்குன்னு சொல்றியே. உன்னை பார்த்தா அவர் சொல்றாரு, நீ தான் எனக்கு, நான் தான் உனக்கு. என் நேசரின் உடையவர் அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. மணவாளியே வா என்பாரே, என்மேல் படர்ந்த கோடி நேசமே. உங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? அன்னாள் என்கிற ஒரு ஸ்திரீ இருந்தால் அவள் என்னாலும் அழுது கொண்டிருந்தாள். மன கிளேசம், அவள் மன கிளேசம் அதிகமாகி அழுது கொண்டே இருந்தாள். ஆனால் அன்னாளுக்கு கணவன் இருந்தான். அவர் அன்னாள் கணவன். அவரே அன்னாள் கணவன், அதுக்கு அர்த்தம் வேற. அவரே வந்து சொல்றாரு, ஏமா நீ அழுது கொண்டிருக்கிறாய்? நீ எதற்காக அழுகிறாய்? நீ ஏன் சாப்பிடாமல் இருக்கிறாய்? தெரியுமா? சாப்பிட்டியா அப்படின்னு ஒரு உறவு உங்களை கேக்குதுன்னா அதுக்கு இந்த உலகத்துல இருக்கிற வேல்யூ. நமக்கு நாலு பேர் கூட இருக்கிறதுனால நமக்கு தெரியலங்க. எங்க அம்மா திடீர்னு கேட்பாங்க, நீ சாப்பிட்டியான்னுவாங்க. ஆமா, என்ன கவனிக்கிறதா உங்க வேலையான்னு நான் சில நேரத்துல. ஆனா அதை கேட்கறதுக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்கல்ல. நான் சொல்லுவேன், என்னமோ வேணுக்குன்னா எங்க அம்மாட்ட நான் வம்பு பண்ணுவேன். என்னமோ என் மனைவி என்னமோ என்ன சாப்பிடுறது சாப்பாடு கொடுக்காத மாதிரியும், அது என்னமோ சாப்பிடுறீங்களான்னு என்னை கேட்காத மாதிரியும், நீங்க தான் ரொம்ப பாசமா விசாரிக்கிற, உனக்கு போடா உன்னோட பிரச்சனைன்னு போயிடுவாங்க அவங்க. நீனே ஏதாவது இல்லாத போல அதை பேசு. ஆனா யோசிச்சு பார்க்குறேன், அது என்ன தெரியுமா அர்த்தம்? நான் சொல்றேன், அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, தாய் தன் பாலகனை மறப்பாலோ அவளே மறந்தாலும் நான் ஒன்னும் மறக்க. அவன் எல்கானா கேட்பான், எல்கானா தானே என்ன? ஆமா, நீ ஏன் அழுகுறா? யோசிச்சு பாருங்க, ஆகாரு தன்னந்தனியா அழுதுகிட்டு இருந்தா. ஆபிரகாம் கொடுத்த அந்த தண்ணி தீர்ந்து போச்சு. அது என்ன அர்த்தம்? நான் உன்னை பார்த்துக்குவேன், நான் உனக்கு துணையா இருப்பேன், நான் இருக்கிற கவலைப்படாதன்னு சொன்னவங்கெல்லாம் திடீர்னு ஃபேஸ்புக்கில் உங்க அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, உங்க நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க, ஃபேஸையே மாத்திடுவாங்க. தண்ணி தீர்ந்து போச்சு. அவர் என்ன பண்ணுவாரு? சாரால் தான் சொல்லுச்சு சேர்த்துக்கோன்னு, சேர்த்துக்கிட்டாரு. இப்ப சாரால் தான் சொல்லுச்சு கழட்டி விட்டுருன்னு, கழட்டி விட்டாரு. இந்த மத்தவங்களை பார்த்து மத்தவங்களை பேச்சு வர்றதெல்லாம் நிலைக்காது, இயேசுவால வர்றதுதான் நிலைக்கும்.
ஆபிரகாம் ஒரு துருத்தியில தண்ணி கொடுத்தாருல, அந்த துருத்தி பத்தி தான் பேசிட்டு இருக்கிறேன். அந்த அம்மா நினைச்சது, பரவாயில்ல என் புருஷன் என்ன சும்மா அனுப்பல, ஒரு துருத்தி தண்ணி கொடுத்தா அது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிற்கும், கொஞ்ச நாளைக்கு போகாது. புருஷ பாசம், பொண்டாட்டி பாசம், புள்ள பாசம், அந்த பாசம், இது எல்லாம் கொஞ்ச காலம் போயிடும். ஆனா இயேசு வந்தாரு, நீ துருத்தி துருத்தி போயிடுச்சுன்னு வருந்தி உட்கார்ந்து இல்ல, துருத்தி இல்லை. அப்பொழுது கர்த்தர் ஒரு ஊற்றை கட்டளையிட்டார். நான் சொல்றேன், அம்மா பாசம், அப்பா பாசம், அந்த பாசம், இந்த பாசம், லவ்வர் பாசம், கவ்வர் பாசம், எல்லாம் பாய்சன், பாய்சம் எல்லாம் போயிடும், வேஷம். எல்லாம் சொல்லுங்க, பாசம் எல்லாம் வேஷம், நம்பாத அது மோசம், ஆக்கிடும் ஒன்ன நாசம். நான் சொல்றேன், ஆண்டவர் சீன்ல வந்தாரு. ஐயோ, தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடின ராகம் வரல, இப்படிங்க பாப்போம். தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது, ஆமென், உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்னும் இல்லையே, உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே என் இயேசுவே. இங்க யாரையோ அவர் பயில் காட்டி அழைச்சிட்டு இருக்கிறாரு. வந்துரு, வந்துரு, வந்துரு. நீ மனுஷால பார்த்து என்ன சந்தேகப்படாத. சில நேரங்கள்ல நிறைய பேர் இயேசுவை விரும்பாத காரணம் என்ன தெரியுமா? விசுவாசிங்க தான். ஜபம் ஜபம்னு என்கிட்ட பேசாதீங்க. தெரியுமா உங்களுக்கு? வாலிப பிள்ளைகள் ஒரு சாட்சி இல்லாத பெற்றோர்களுடைய வாழ்க்கையை பார்த்து தங்க வாழ்க்கையில தேவம் இல்லை, தேவ பயம் இல்லாம போயிட்டாங்க தெரியுமா? இது பக்தி அல்ல, கிறிஸ்தவம் பக்தி அல்ல, இது உறவு. ஆண்டவரோட உங்களுக்கு வருகிற ஒரு ஐக்கியம். உங்களுக்கு பிள்ளை எவ்வளவு உண்மையோ, கணவன் எவ்வளவு உண்மையோ, மனைவி எவ்வளவு உண்மையோ, உற்ற உறவு எவ்வளவு, அதை விட உண்மையான உறவு இயேசு.
நான் பள்ளிக்கூட படிப்பை முடிக்கிற சமயத்துல பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன். இயேசுக்குள்ளார வந்தேன். பத்தாம் கிளாஸ் முடிக்கிற டைம்ல, பதினோராவது வகுப்பு வர்ற டைம்ல முடிச்சுட்டு அப்படியே கல்லூரிக்கு போனேன். அப்பதான் இயேசு மேல ஒரு ரட்சிக்கப்பட்ட இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் பீக்ல இருக்குது. நான் கேட்ட மிஷினரி சேலஞ்செல்லாம் என் ரத்த சாட்சியா மறிச்சிடலான்னு என்னை வந்து அர்ப்பணிக்க வச்சுச்சு. கல்லூரி போனா எல்லாம் வேற மாதிரி இருக்குது. நான் படித்தது ஃபர்ஸ்ட்ல கோயடு படித்தேன். அப்புறமா ஹையர் கிளாஸ்லாம் வந்து பாய்ஸ் ஸ்கூலில் படித்தேன். காலேஜுக்கு போனால் ஆணு பொண்ணு வித்தியாசம் இல்லாமல் எல்லாம் ஒன்னோட ஒன்று மண்ணுன்னு உட்காந்துட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் எவனாச்சும் யார் கூடயாவது உட்காந்துட்டு இருப்பாங்க. நான் வாலிப பிள்ளை, சாமியார் சன்னியாசி கிடையாது. அப்போ எனக்குள்ள ஒரு தோணுச்சு. அப்போதான் எஸ்ஐகே அண்ணாவுடைய புத்தகத்தை படித்தேன், ஜெபமே ஜீவன். அந்த புத்தகம் தான் என் வாழ்க்கையை திருப்பி போட்ட புத்தகம். யாரெல்லாம் அந்த புத்தகத்தை படிச்சிருக்கிறீங்க? படிக்காதவங்க வாங்கி படிங்க. ஜெபம்னா உறவு, இயேசுன்னா பாசத்துக்குரியவர். அதுல அண்ணன் எழுதிருப்பாரு, நேசம் நேரம் என்னும் தோட்டத்தில் நேசம் என்னும் பூ மலர்கிறதுன்னு எழுதிருப்பாரு அண்ணன். நான் நினைச்சேன், எனக்கு இயேசு மேல வந்தது பக்தி இல்லை, எனக்கு இயேசு மேல வந்தது பாசம். நீங்க ஒருத்தவங்களை உயிருக்கு உயிரா நேசிச்சிட்டீங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் செய்யணும்னு நினைப்பீங்க, அவங்களுக்காக எதையாவது செய்யணும்னு நினைப்பீங்க. இன்னைக்கு இயேசு